நான் நல்லா இருக்கேன்.
கவின், ஒரு ரன்னிங் போகிறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்குவீங்க?
புரோட்டீன், ஃப்ரெஷ் ஜூஸ், அப்புறம் நட்ஸ்.
ஓகே கவின், ஒரு பெஸ்ட்டு ரன்னராக இருந்து கோலை ரீச் பண்ணணும்னா எந்த மாதிரியான உடலை வச்சுக்குவீங்க?
ஃபிட்டாக, அப்புறம் ஸ்ட்ரென்த்து, அப்புறம் ஸ்டெமினா தேவை. தினமும் ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ஓகே, தினமும் எந்த மாதிரியான பயிற்சிகளை எடுத்துக்குவீங்கன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
காலையிலையும் போவேன், ஈவினிங்கும் போவேன், தினமும் போகணும்.
ஓகே கவின், உங்கள் கோச்சு உங்களை ட்ரெயின் பண்ணும்போது நீங்கள் ஈஸியாக ஃபீல் பண்ணுவீங்களா இல்லை கஷ்டமாக ஃபீல் பண்ணுவீங்களா?
கஷ்டமாக ஃபீல் பண்ணேன். அப்போ தான் என்னால் கப்பை வின் பண்ண முடியும்.
ஓகே, கோச் உங்களை வந்து கஷ்டமாக நடத்தும் போது நீங்கள் அவரோட ஒத்துழைப்பீங்களா?
நான் ஒத்துழைக்கணும். அப்போ தான் என்னால் வின் பண்ண முடியும் அந்த மேட்சை.
Okay, super. Kavin, இப்போ நீங்கள் ட்ராக்ல ஓடிட்டே இருக்கீங்க, திடீர்னு விழுந்து போகிறீங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க?
நான் திரும்ப எந்திரிச்சு ஓடுவேன்.
ஓகே, உண்மையிலுமே உங்கள் முயற்சி நான் ரொம்ப பாராட்டுறேன் கவின். ட்ராக்ல போகும்போது என்ன மாதிரியான ட்ரெஸ் பண்ணணும்னு சொல்கிறீங்களா?
கேன்வாஸ், அப்புறம் ஷர்ட், அப்புறம் செட் ஆஃப் கேன்வாஸ்.
ஓகே, நீங்கள் இப்போது ரன்னிங்கில் வின் பண்ணிட்டீங்க, கப்பும் வின் பண்ணிட்டீங்க, அப்போ எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
ரொம்ப ஹாப்பியாக சொல்லவே முடியாது.
Okay, thank you Kavin.
Thank you.
பிரியமானவர்களே, உலக பிரகாரமான கோப்பையை பெறுவதற்கு, இல்லையென்றால் லக்கை அடைவதற்கு, இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு எவ்வளவு உணவு கட்டுப்பாடுகள், எவ்வளவு உடை கட்டுப்பாடுகள், எத்தனை உடற்பயிற்சிகள், எவ்வளவு கடினங்கள் பார்த்தீர்களா? அதற்காக எவ்வளவு பிரயாசங்கள், ஓடும்போது எத்தனை தடைகள் பார்த்தீர்களா? ஆனால் அதை காட்டிலும் அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு நாம் எவ்வளவு பிரயாசப்பட வேண்டும் என்பதை நினைக்கிறோமா? வேத வசனம் சொல்லுகிறது, நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள் என்று. நாம் அனுதினமும் ஓடுகிற கிறிஸ்தவ ஓட்டத்திலே பாவங்கள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு, பிரயாசங்கள் உண்டு, தோல்விகள் உண்டு, ஜெயமும் உண்டு. ஆனாலும் இச்சையடக்கம் உள்ளவர்களாய் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்தி நிச்சயமுள்ளவர்களாக ஓட வேண்டும். நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பாரத்தையும் பாவத்தையும் தள்ளிவிட்டு இயேசுவை மாத்திரம் நோக்கி பொறுமையோடு ஓடும்போது அழிவில்லாத கிரீடத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நாளுக்கு நாள் நாம் கேட்கிற தேவ வார்த்தைகளை நம் வாழ்வில் பயிற்சி செய்ய வேண்டும். அழிவில்லாத கிரீடத்தை பெறுவதற்கு பிரயாசப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது அழிவில்லாத கிரீடம் நமக்கே.